Best moral stories.
Rajaramapuram அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம் இருந்தது. அங்க இருக்கிற ஜனங்க எல்லாருமே புத்திசாலியா இருந்தாங்க. அந்த கிராமத்தோட நல்லதுக்காக எல்லாருமே நல்லபடியா வேலை செஞ்சு கிராமத்தை முன்னோக்கி கொண்டு வந்தாங்க. இந்த கிராமத்துல சுந்தர்ராஜ், மல்லேஷ் இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா படிச்சவங்க. இதனால சுந்தர்ராவ் கிராமத்துல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு தீர்வை சொல்லிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் மரத்துக்கடியில உக்காந்து சுந்தர்ராவ், மல்லேஷ் ரெண்டு பேரும் உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. மல்லேஷ், நம்ம கிராமம் இப்பதான் கொஞ்சம் வளர்ந்து வந்திருக்கு. அது இன்னும் மேலும் மேலும் வளரணும். இந்த ஊரு ஜனங்க இந்த கிராமத்தோட முன்னேற்றத்துக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதனால நம்ம இந்த கிராமத்தை முன்னேத்துறது ரொம்ப கஷ்டமான வேலை இல்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊர்ல இருக்கிற ஏழை பணக்காரன்னு இல்லாம எல்லாருமே கொஞ்சம் வளர்ந்து பணக்காரங்களா இருக்கணும். அந்த மாதிரி நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. ஆமா சுந்தர்ராவ், உன்னோட யோசனை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கிராமத்துக்காக நீ எவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு உன் கண்ணுலயே தெரியுது. உன்னை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த கிராம நலனுக்காக மட்டும் இல்லாம கிராமத்துல இருக்கிற ஜனங்க நலனுக்காக கூட நம்ம கஷ்டப்படணும். இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க உடம்புக்கு நல்லதில்லாத ஆகாரத்தை நம்ம ஜனங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனாலேயே நம்ம ஜனங்களுக்கு உடம்புக்கு முடியாம போகுது. நம்ம ஜனங்க நல்லா இருக்கிற மாதிரி நம்ம தான் பாத்துக்கணும். ஆமா மல்லேஷ், நம்ம ஊர்ல இருக்கிற அதிகமான ஜனங்க ஆத்து தண்ணிய தான் குடிக்கிறாங்க. நம்மளுக்கு எங்கேயுமே சுத்தமான தண்ணி கிடைக்கல. கெமிக்கல் உபயோகப்படுத்தின கொப்பராவை தான் காய்கறி செடிக்கு உபயோகப்படுத்துறாங்க. அதனால நம்ம ஊரு ஜனங்க கிட்ட பேசுறதுக்காக வர சொல்லணும். இந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்களுக்கும் சொல்லணும். அப்பதானே அவங்களுக்கு இத பத்தி தெரியும். அப்பதான் அவங்களும் இந்த ஊரை காப்பாத்துறதுக்காக, அவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக நம்ம கூட கை ஜோடிப்பாங்க. இப்படி மல்லேஷ் எல்லாரையும் ஒரு பக்கம் சேர்த்தான். எல்லாருக்கும் என்னோட வணக்கம். உங்க எல்லாரையும் எதுக்காக இங்க வர சொன்னேன்னா, நம்ம எல்லாரும் ஆத்து தண்ணிய தான் குடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப ஆபத்தானது. அந்த ஆத்து தண்ணி சுத்தமான தண்ணி இல்ல. மாடுங்களை அங்கதான் குளிக்க வைக்கிறாங்க. அங்கதான் ஜனங்க துணி துவைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம ஊரு ஜனங்களும் அந்த ஆத்துல தான் குளிக்கிறாங்க. அந்த ஆத்து தண்ணிய தான் நம்ம குடிக்கிறோம். அந்த மாதிரி கெட்ட தண்ணிய நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு போய்கிட்டு இருக்கு. கொஞ்ச நாள்லயே நம்மளுக்கு நோய் வந்துரும். அது மட்டும் இல்லாம கெமிக்கல் உபயோகப்படுத்தின கொப்பராவை உபயோகப்படுத்தி நம்ம காய்கறிய விளைவிக்கிறனால சின்ன வயசுலயே நம்மளுக்கு பிபி, சுகர் அப்படின்னு நிறைய நோய்ங்க வருது. அதனால நானும் மல்லேஷும் ஒரு முடிவெடுத்திருக்கோம். இந்த ஊருக்குள்ள ஒரு நல்ல இடத்த பார்த்து அங்க ஒரு கிணறு நோண்டலான்னு இருக்கோம். அதுக்கு நீங்க எல்லாருமே எங்களுக்கு உதவி செஞ்சே ஆகணும்.
நம்ம உடம்பு நல்லா இருந்தா நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம். நம்மளுக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா எதையும் நம்மளால செய்ய முடியாது. நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னா முதல்ல நம்மள சுத்தி இருக்கிற நம்ம ஊரு முதல்ல நல்லா இருக்கணும். அப்பதான் நம்ம ஆரோக்கியமா இருப்போம் அப்படின்னு சுந்தர்ராவ் சொன்ன உடனே ஊரு ஜனங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டு, ஆமாங்கப்பா, நீங்க சொல்றது உண்மைதான், நாங்களும் உங்க கூட கை ஜோடிக்கிறோம் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே உதவி செஞ்சு ஒரு பெரிய கிணற தோண்ட ஆரம்பிச்சாங்க. இப்படி எல்லாருமே சேர்ந்து ஒரு கிணற தோண்டி எல்லாருமே அதுல இருக்கிற தண்ணிய குடிக்க ஆரம்பிச்சாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த தண்ணி சுத்தமா இருக்குன்னு அதை குடிச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம கெமிக்கல் உபயோகப்படுத்தாத இருக்கிற கொபராவை உபயோகப்படுத்தி அவங்க காய்கறியை விளைவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. எல்லா ஜனங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க அவங்கவுங்க ஆடு மாடுன்னு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில எந்திரிச்சு ஆடு மேய்க்கிறதுக்காக மாடு மேய்க்கிறதுக்காக வயலுக்கு கூட்டிட்டு போய் ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு வந்து அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க கொட்டாயில கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒவ்வொரு நாளும் ஜனங்க ஆடு மாடை வளர்த்துக்கிட்டு அதை வித்துக்கிட்டு அது மூலியமா வர காசுல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. அந்த ஊருக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன அடர்த்தியான காடு இருந்தது. அந்த காட்டுக்குள்ள பெரிய பெரிய சிரத்தைங்க இருந்தது. அந்த சிரத்தை பசி தாங்க முடியாம ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. ஊருக்குள்ள வந்து ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்களை தின்ன ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நாட்கள் போக போக ஆடுங்க மாடுங்க குறைஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த ஜனங்க யாரோ திருடி கொண்டு போறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊருக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் நிதானமா சுந்தர்ராஜுக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. சுந்தர்ராஜ் மல்லேஷத்தை கூப்பிட்டு இப்படி சொன்னான். மல்லேஷ், ஊருக்குள்ள ஆடு மாடு காணாம போகுது. ஆடு மாடுங்க எப்படி காணாம போகுது, யாரு திருடுறாங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இல்லனா ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவர நிலைமை வந்தாலும் வரும். ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்க எங்க போகுது, என்ன ஆகுதுன்னு நம்ம ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கணும். அதனால நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன், நீ அதபடியே செய் அப்படின்னு ஐடியாவை காதுல சொன்னான். சரி சுந்தர் ராவ், அப்படியே செய்யறேன் அப்படின்னு அவனும் கேட்டுக்கிட்டு அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நேரத்துல ஆடு மாடுங்களை கட்டி போட்டிருக்கிற இடத்துல ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்தா மல்லேஷ். சிரத்தை காட்டுல இருந்து ஊருக்குள்ள வந்து ஒரு ஆடை தின்னுட்டு அங்கிருந்து கிளம்பிடுச்சு. அத பார்த்த மல்லேஷ் சுந்தர்ராஜ் கூட, சுந்தர்ராஜ், ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்க காணாம போகுதுன்னு நம்ம யோசிக்கிறோம்ல, யாருமே அத திருடவே இல்ல. பக்கத்துல இருக்கிற காட்டுக்குள்ள இருந்து ஒரு சிரத்தை வந்துதான் சாப்பிட்டு போகுது. அதனால அந்த சிரத்தைய புடிச்சு எப்படியாவது ஃபாரஸ்ட்ல கொண்டு போய் நம்ம ரெண்டு பேரும் விட்டுறணும். அப்படியே விட்டுட்டா ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடுங்களெல்லாம் தின்னதுக்கு அப்புறம் நம்மள தின்ற அவகாசம் கூட அதிகமா இருக்குது.
இதை இப்படியே விடுறது ரொம்ப ஆபத்தான விஷயம். நம்மளால மட்டும் அந்த விலங்க பிடிக்க முடியாது. ஊரு ஜனங்களை கூட உதவிக்கு கூட்டிக்கிட்டா மட்டும்தான் நம்ம இந்த வேலைய சரியா செஞ்சு முடிக்க முடியும். இல்லனா முடியாது. என்ன சொல்ற மல்லேஷ்? இது எல்லாமே ஊருக்குள்ள வர சிரத்தனாலதானா? எப்படியாவது அந்த சிரத்தைய புடிச்சு காட்டுக்குள்ள கொண்டு போய் நம்ம எல்லாருமே விட்டே ஆகணும். உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே ஒரு பக்கம் சேரலாம். அவங்ககிட்ட இந்த விஷயத்த பத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே மல்லேஷும் ஊரு ஜனங்களை கூப்பிட போனான். இப்படி சுந்தர்ராவ் மல்லேஷ் ரெண்டு பேரும் நடந்த விஷயத்த பத்தி ஊரு ஜனங்க கிட்ட சொன்னாங்க. ஊரு ஜனங்க எல்லாருமே சிறுத்தை நினைச்சு பயந்து போயிருந்தாங்க. அப்போ மல்லேஷ், நீங்க யாருமே கவலைப்படாதீங்க. அந்த சிரத்தைய இந்த ஊருக்குள்ள இருந்து நம்ம வெளியே அனுப்பியே ஆகணும். இன்னைக்கு நைட்டு நீங்க எல்லாருமே ஊருக்குள்ள படுத்து தூங்குற மாதிரி நாடகமாடுங்க. நான் மல்லேஷ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். மல்லேஷ் கூப்பிட்ட உடனே எல்லாரும் ஒரு ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு அவரு கூப்பிடுற இடத்துக்கு வந்துருங்க. சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சிச்சா? கொஞ்சம் தவறுனா கூட உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். நைட்டு நேரம் ஆயிடுச்சு. ஆடுங்களெல்லாம் ஒரு பக்கம் கட்டி போட்டு மறுபக்கம் சிரத்தைக்கே தெரியாத மாதிரி ஒரு குண்டை நோண்டுனாங்க. அந்த குண்டை வெளிய தெரியாத மாதிரி மேல பில்லுங்களை போட்டு மூடிட்டாங்க. குண்டுக்கு மேல முழுக்க புல்லாதான் இருந்தது. நைட்டு நேரத்துல சிரத்தை ஊருக்குள்ள வரும்போது அந்த குண்டு மேல நடந்து வர ஆரம்பிச்சிச்சு. அங்க புல்லுங்க தான் இருக்குன்னு நினைச்சு சிரத்தை அந்த புல்லு மேலேயே நடந்து வந்தது. அவ்வளோதான், சிரத்தை குண்டுக்குள்ளேயே விழுந்துருச்சு. உடனே மல்லேஷ் சத்தம் போட்ட உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே பெரிய பெரிய கம்ப தூக்கிக்கிட்டு வந்தாங்க. அப்ப அந்த சிரத்தனால கீழ இருந்து மேல வரவே முடியல. அந்த ஊரு பெரிய மனுஷன் சுந்தர்ராவு கிட்ட அந்த சிரத்தைய பார்த்து இப்படி சொன்னாரு, இந்த சிரத்தைய நம்ம உயிரோட விடுறதே வேண்டாம். இத உயிரோட விட்டுட்டோம்னா மறுபடியும் நம்ம ஊருக்குள்ள வந்து இங்க இருக்கிற ஆடு மாடுங்களை திங்கிறது மட்டும் இல்லாம நம்மளையே திங்கிற அவகாசம் இருக்கு. அதனால இந்த குழிக்குள்ளேயே இந்த சிரத்தைய நம்ம கொன்னுடலாம். இங்க பாருங்க குண்டையா, நீங்க சொல்றது ரொம்பவே தப்பு. நம்ம எப்படி வாழ்றதுக்காக சாப்பிடுறோமோ அதே மாதிரி இந்த சிரத்தையும் காட்டுல சாப்பிடுறதுக்கு எதுவுமே கிடைக்காம ஊருக்குள்ள வந்திருக்கு. ஊருக்குள்ள வந்து இங்க கிடைச்ச ஆடு மாடுங்களையும் இந்த சிரத்தை தின்னுகிட்டு இருக்கு. இத மறுபடியும் நம்ம காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் விட்டுட்டா அங்க கிடைக்கிற ஏதாவது ஒன்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இத நம்ம சாகடிச்சிட்டோம்னா இதனால நம்மளுக்கு எந்த உபயோகமும் இல்ல அப்படின்னு சொன்னான் சுந்தர்ராஜ். இப்படி ஊரு ஜனங்க எல்லாருமே அந்த சிரத்தைய வெளியே எடுத்து மாட்டு வண்டியில பத்திரமா கூட்டிட்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டாங்க. காட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள இருக்கிற ஆடு மாடு சந்தோஷமா இருந்துச்சுங்க. இப்படி ஜனங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. அதே ஊர்ல இருக்கிற சுப்பையா அப்படிங்கிற ஒருத்தருக்கு முன்னாடி வர பிரச்சனை முதல்லயே தெரியற சக்தி இருந்துச்சு.
சுப்பாராவ் இருந்தாலும் இந்த விஷயத்த பத்தி யாருகிட்டயுமே சொல்லாம இருந்தாரு. இப்படி இருக்கிற இவரு சுந்தர் ராஜ் கிட்ட ஒரு நாள் வந்து இப்படி சொன்னாரு. அப்பா சுந்தர்ராவ், எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. இத உங்ககிட்ட சொல்றேன். எனக்காவது வயசாயிடுச்சு, நீங்களாவது கவனமா இத கேட்டுக்குங்க. என்ன இந்த வயசானவன் சொல்றான் அப்படின்னு நீங்க கேட்காம இருந்துராதீங்க. முன்னாடி காலம் அப்படிங்கிறது இப்படியே இருக்காது. ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க பழ மரங்களை, மருந்து செடிங்களை அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நட்டா நல்லா இருக்கும். இப்படி அவங்கவுங்க வீட்டு முன்னாடி வளர்க்கறதுனால அதனால ரொம்பவே உபயோகம் இருக்கு. ஐயா சுப்பையா, நீங்க சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன். நீங்க எதுக்காக இவ்வளோ தூரம் வரப்போனீங்க? ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க அவங்கவுங்க வீட்டு முன்னாடி மருந்து செடிங்களை நடுங்கன்னு நீங்க சொல்றது நல்லதுதான். ஆனா ஊருக்குள்ள எங்க மருந்து செடிங்க கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியாதே, என்ன பண்றது? ஊருக்குள்ள யாருமே இத விற்கவே இல்லை. என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச காட்டுக்குள்ள கொஞ்சம் மூலிகை செடிங்க இருக்கு. அங்க நான் உங்களை கூட்டிட்டு போறேன். நம்ம கூட ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாருமே வரட்டும். அவங்கவுங்க வீட்டு முன்னாடி ஒரு ஒரு செடிய நட்டு வைக்கட்டும். இப்படி சுப்பையா சொன்ன உடனே சுந்தர்ராஜ் கொஞ்சம் கூட யோசிக்காம மல்லையாவை கூப்பிட்டு ஊரு ஜனங்களை கூட வர சொல்லி மருந்து செடிங்களை அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நடணும் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த மருந்து செடிங்கனால ரொம்பவே உபயோகம் இருக்கு. இந்த ஊருக்குள்ள ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துல இருக்கு. யாருக்காவது உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா இந்த செடிங்க மூலிகை செடிங்கனால ரொம்ப உபயோகம் இருக்குன்னு சொன்னதுனால ஊரு ஜனங்களும் அவனோட பேச்ச கேட்டு மூலிகை செடிய அவங்கவுங்க வீட்டு முன்னாடி நட ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. ஊருக்குள்ள தொத்து வியாதியும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு. தொத்து வியாதி ஒருத்தர் மூலியமா இன்னொருத்தருக்கு பரவி பரவி அதுக்கு மூலிகை எதுவுமே இல்லாததுனால நிறைய பேரு இறந்துட்டாங்க. அப்பதான் சுந்தர்ராவுக்கு சுப்பையாவை பத்தி யோசனை வந்தது. உடனே சுப்பையாவை பாக்குறதுக்காக சுந்தர்ராவ் போனாரு. ஐயா சுப்பையா, பக்கத்து ஊர்ல நிறைய பேருக்கு தொத்து வியாதி வந்திருக்காமா. நம்ம ஊருக்குள்ளேயும் பரவுற அவகாசம் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. நம்ம ஊருக்குள்ள கூட அந்த வியாதி பரவ நிறைய வாய்ப்புங்க இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு ஊருக்குள்ள வந்தேன். இங்க பாருப்பா, நீ இத பத்தி யோசிச்சு கவலைப்படாத. நான் எதுக்காக சொல்றேன்னா, எல்லாரும் வீட்டு முன்னாடி மூலிகை செடியை எல்லாருமே நட்டு வச்சிருக்காங்கல்ல, இந்த மாதிரி பிரச்சனை வந்தா அதுல கஷாயம் வச்சு குடிச்சா சரியா போயிடும். நான் அந்த மூலிகையால கஷாயத்தை ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கறேன். இதனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. ஒருவேளை அப்படி வந்தா கூட அதனால யாருக்குமே எந்த பிரச்சனையும் வராது. இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு ஒரு தடவையானா குடிக்கணும். அது மட்டும் இல்லாம நல்ல ஆரோக்கியமான சாப்பாடை சாப்பிடணும்.
அப்படின்னு சொன்னாரு. சுந்தரராவ் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு, இங்க பாருங்க ஜனங்களா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன். விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே ஒரு ஆபத்து வருது. பக்கத்து ஊர்ல பயங்கரமான வியாதி வந்து அது ஒருத்தர் மூலியமா ஒருத்தருக்கு பரவிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பத்திரமா இருக்கணும். சுப்பையா நம்ம நம்ம வீட்டு முன்னாடி நம்ம நட்டு வச்சிருக்கிற மூலிகை செடியை எடுத்து கஷாயத்தை செஞ்சு கொடுப்பாரு. அந்த கஷாயத்தை குடிச்சு நீங்க ஆரோக்கியமா இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அந்த கஷாயத்தை குடிக்கணும். அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க இருந்துக்குங்க, வெளிய வரப்போவாதீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல சத்தான ஆகாரத்தை சாப்பிடுங்க. நம்ம எல்லாருமே இப்படி செய்யறதுனால இந்த தொத்து வியாதி நம்மளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொண்டு வந்து விடாது. யாருமே பயப்படாதீங்க, எல்லாருமே பத்திரமா இருங்க. இப்படி ஜனங்களுக்கு எச்சரிக்கை சொன்னாலும் அவங்க பயந்துகிட்டே இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 1-2 பேருக்கு இந்த தொத்து வியாதி பரவ ஆரம்பிச்சிச்சு. இருந்தாலும் ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க சுந்தர்ராவ் சொன்னதை பத்தி யோசிச்சாங்க. அதே மாதிரி சுப்பையா செஞ்சு கொடுக்கற கஷாயத்தையும் குடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரோக்கியமான சாப்பாடையும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நோய் வந்தவங்களுக்கும் கஷாயம் குடிச்சதுனால சீக்கிரமா குணமாயிடுச்சு, மத்தவங்களுக்கும் பரவல. இப்படி அந்த ஊரு ஜனங்க கஷாயத்தை குடிச்சதுனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. புத்திசாலித்தனமா யோசிச்சதுனால அவங்க எல்லாருமே ஆபத்துல இருந்து வெளியே வந்தாங்க. ராமலாபுரம் அப்படின்னு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல சீதா அப்படின்னு ஒரு சின்ன பொண்ணு இருந்தா. சீதா ரொம்ப புத்திசாலி. அவ கொஞ்சம் பெருசாகும் போதே அவளோட அப்பா அம்மா இறந்துட்டாங்க. இப்படி சீதா அவளோட பாட்டி கூட தான் வளர்ந்துகிட்டு இருந்தா. அவங்களோட வியாபாரம் ஆடு மேய்க்கிறது. சீதா கொஞ்சம் புத்திசாலியான பொண்ணு. எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போறது பார்த்து சீதா பாட்டியான ராமலம்மா கிட்ட, பாட்டி, எல்லா பசங்களும் ஸ்கூலுக்கு போறாங்க, நானும் ஸ்கூலுக்கு போறேன். நான் நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் உங்களை ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கிறேன். இங்க பாருமா, உன்னோட அப்பா அம்மா நீ சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்க இறந்துட்டாங்க. நீ படிக்கணும்னு சொல்ற, எனக்கும் வயசாயிடுச்சு. இந்த வயசுல என்னாலேயும் உன்னை படிக்க வைக்க முடியாது. நீ கேக்குற கேள்வி பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீதா கவலைப்பட்டுக்கிட்டு, பாட்டி நீங்க கவலைப்படாதீங்க, நான் படிக்க மாட்டேன், வீட்லயே இருக்கிறேன். நீங்க என்ன வேலை சொல்றீங்களோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா. நீ சின்ன பொண்ணா இருந்தாலும் ரொம்ப தெளிவான பொண்ணு. நம்ம கிட்ட ஆடு இருக்குல்ல, அந்த ஆட்டை மேய்ச்சிக்கிட்டு வரலாம் வாமா.
நம்ம போலாமா? ஆ பாட்டி, நான் கண்டிப்பா வரேன் பாட்டி. இப்படி அவங்க ரெண்டு பேரும் ஆட்டுக்குட்டிய கூட்டிக்கிட்டு மேய்க்கிறதுக்காக மேல் பக்கமா இருக்கிற காட்டுக்கு போனாங்க. சீதா ஆடுங்களை மேயறதுக்கு விட்டுட்டு காட்டுக்குள்ள விளையாண்டுகிட்டு இருந்தா. இப்படி விளையாண்டுகிட்டு இருந்த சீதா அவளோட பாட்டிய பார்த்து பாட்டி கிட்ட வந்து, பாட்டி, இந்த காட்டுக்குள்ள மரங்களே இல்ல, பழஞ்செடிங்களே இல்ல. நம்ம இந்த காட்டுக்குள்ள பழஞ்செடிங்களை நட்டா எப்படி இருக்கும் பாட்டி? இங்க பாருடா, இந்த காட்டுல நட்டா நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல. ஏன்னா இந்த காடு நம்மளோட இது இல்ல. காட்டுல செடிங்களை வளர்க்கணும் அப்படின்னா பத்திரமா வளர்க்கணும், நல்லா தண்ணி ஊத்தணும். இந்த நடுவுல நம்மள மாதிரி யாரானா ஆடு மாடுங்களை மேய்க்க வந்தா அவ்வளோதான், ஆடு மாடுங்க எல்லாம் அந்த செடியை தின்னுரும். அப்புறம் நஷ்டம் நம்மளுக்கு தானடா. பாட்டி, எப்படியோ நம்ம டெய்லி இந்த காட்டுக்கு வந்துகிட்டு இருக்கோம். நான் இந்த காட்டுக்குள்ள பழஞ்செடிங்களை நட்டுட்டு அதுக்கப்புறம் டெய்லி ஆடு மேய்க்கிறதுக்கு இங்க வரும்போதெல்லாம் தண்ணி கொண்டு வந்து ஊத்தி ஊத்தி வளர்த்து விடுறேன். அதுவும் என் கூட சேர்ந்து வளரும்ல. நான் பெருசானதுக்கு அப்புறம் மரத்துல இருந்து பழங்களை பறிச்சு சாப்பிடுவேன். <laughs> நீயே சரின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் வேண்டான்னு சொல்லுவேனா? சரிம்மா, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன மாங்காய் செடியை நட்டு வச்சிருக்கோம்ல, அதை கொண்டு வந்து இங்க நட்டு வை, அப்போ நிறைய பழங்க வளரும் அப்படின்னு சொன்ன உடனே சீதா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. சீதா ஒரு நாள் அந்த மாங்காய் செடியை கொண்டு வந்து ஒரு இடத்துல நட்டு வச்சா. அங்க எந்த விலங்குகளும் வராத மாதிரி ரொம்ப பத்திரமா அந்த செடிக்கு தண்ணி ஊத்தி ரொம்ப பத்திரமா பாத்துக்கிட்டா. இப்படி ஆடு மேய்க்கிறதுக்கு காட்டுக்கு வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிய கொண்டு வந்து அந்த செடிக்கு ஊத்தி ஊத்தி வளர்த்துக்கிட்டு இருந்தா. செடியும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து மரமாயிக்கிட்டே வந்தது. இப்படி சீதா அந்த மாங்காய் செடி மேல ரொம்ப பாசத்தை வச்சிருந்தா. ஒரு நாள் அந்த தோட்டத்து சொந்தக்கார மாலிங்கையா அந்த இடத்துக்கு வந்தான். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற சீதாவை பார்த்து, அம்மா சீதா, நீதானா டெய்லி இங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க? அம்மா, உனக்கு பயமாகலையா? ஆமா, இந்த மாங்காய் செடியை யார் இங்க நட்டது? மாமா, எனக்கு இங்க விளையாடுறது பயமா இல்ல. ஏன்னா எப்பவுமே பாட்டி வருவாங்க. இன்னைக்கு பாட்டி வரல. எனக்கு துணையா இந்த மாங்காய் மரம் இருக்குல்ல, இந்த மாங்காய் மரம் நிழலுல தான் நான் விதவிதமா விளையாண்டுகிட்டு இருப்பேன். எனக்கு இந்த மாங்காய் மரம் தான் துணை. எனக்கு இங்க பயமே இல்ல மாமா அப்படின்னு சொன்னா. இந்த மரம் எனக்கு நெகில தான் கொடுக்கும். துணை இல்லாதவங்களுக்கு கடவுள் தான் துணை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, இது நம்ம தோட்டம் இல்லையே, எதுக்காக இங்க மரத்தை நட்டு வச்ச?
மாமா, நான் இங்க ஆடு மேய்க்க வந்தாலும் எந்த கெட்டதும் செய்யலையே, நல்லது தானே செய்யறேன். இந்த மாங்காய் மரம் வளர்ந்து நம்மளுக்கு நல்ல உபயோகத்தை கொடுக்கும். இந்த மரத்துக்கு டெய்லி தண்ணி ஊத்துனா இந்த மரம் நம்மளுக்கு நிறைய பழமும் நெகிழையும் கொடுத்து நம்மள காப்பாத்தும். உன்னோட புத்திசாலித்தனத்தை பார்த்து உன்னை நாங்க பாராட்டணும். அந்த கடவுள் உனக்கு எப்பவுமே துணையாதான் இருப்பாரு. இப்படி சீதா எப்பவுமே தண்ணி கொண்டு வந்து அந்த செடிக்கு ஊத்திக்கிட்டு இருந்தா. இப்படி வெயில் காலமும் ஆரம்பமாயிடுச்சு. வெயில் காலத்துல அந்த மரம் கொடுக்கற நெகிழ்ல உக்காந்துகிட்டு ஆடை மேய்ச்சிக்கிட்டு இருந்தா. அந்த மரம் நல்ல காத்த கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்படி இருக்கும்போது ராமலம்மா ஒரு நாள் பேத்திக்கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மா சீதா, எனக்கு வயசாயிடுச்சு. இந்த வெயில்ல என்னால ஆடை மேய்க்க முடியலம்மா. இப்பதான் நீ வளர்ந்துகிட்டு வரியே, இதுக்கப்புறம் இந்த ஆடோட முழு ஜவாப்தாரிய நீதாம்மா எடுத்துக்கணும். நீதான் பயப்படாம இந்த ஆடை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு பேத்திக்கிட்ட சொன்னாங்க. பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த வெயிலுக்கு வெளியே எங்கேயுமே நீங்க சுத்துறது வேண்டாம், வீட்டு வேலையும் செய்யறது வேண்டாம். நான் ஆடுங்களை மேய்ச்சிக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிறேன். நீங்க கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் இந்த ஆடுங்களை நானே பாத்துக்கிறேன் அப்படி சொல்லி ஆடுங்களை கூட்டிக்கிட்டு மேய்க்கிறதுக்கு போனா. வெயில் காலம் அதிகமானா ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இப்படி இருக்கும்போது சீதா கூட தண்ணிக்காக ஊரு ஜனங்க கூட சேர்ந்துகிட்டு பக்கத்துல போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருந்தா. இப்படி சீதா எப்பவுமே ஜனங்க கூட போய் ரொம்ப தூரத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருந்தா. சீதாவை பார்த்து அந்த ஊர்ல இருக்கிற ரங்கம்மா, அம்மா சீதா, பிறந்ததுல இருந்து கஷ்டத்தையே அனுபவிக்கிறேன். ஆனா இன்னும் உன்னோட கஷ்டம் தீரவே இல்ல. அந்த கடவுள் எப்பதான் உன்னோட கஷ்டத்தை தீக்க போறானோ ஒண்ணுமே புரியல. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எங்களுக்கு இல்லைன்னு நாங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ரங்கம்மக்கா, எனக்கு இதெல்லாமே பழக்கமாயிடுச்சு. எனக்கு இது கஷ்டமா தோணல, இது என்னோட கடமை. இப்படி தண்ணிய தூக்கிக்கிட்டு சீதா கிளம்பிட்டா. சீதாவை பார்த்து ஊரு ஜனங்க எல்லாருமே கவலைப்பட்டாங்க. இப்படி ஊரு ஜனங்க சீதாவை பார்த்து, பாவம் சின்ன பொண்ணு எவ்வளவு நாள் தான் கஷ்டப்பட போறா, இவ கஷ்டத்தை அந்த கடவுள் எப்ப தீர்த்து வைக்க போறான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு நாள் சீதா மரத்துக்கு தண்ணி கொண்டு வர முடியல. அப்போ சீதா மரத்தை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டா. ஐயோ, என்னால மரத்துக்கு தண்ணி ஊத்த முடியலையே, இன்னைக்கு என்னால தண்ணி கொண்டு வர முடியலையேன்னு மரத்தை பார்த்து அழுதுகிட்டு இருந்தா. அந்த மரத்துக்கு ஒரு அபூர்வமான சக்தி இருக்கு, அது சீதாவுக்கு தெரியல. இங்க பாரு மாங்காய் மரம், நான் ரொம்பவே கஷ்டத்துல இருக்கேன். உனக்கு தண்ணி ஊத்த கூட என்னால முடியல. எங்க ஊருக்குள்ள தண்ணிக்கே கஷ்டமா இருக்கு. உனக்கு தண்ணி ஊத்த முடியலன்னு எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு அழுந்துகிட்டே அங்கிருந்து போயிட்டா. வழியில ராஜு அப்படிங்கிற ஒரு பையன் சீதாவை தேடிக்கிட்டு வந்தான். இப்படி சீதா அவனுக்கு எதிர்ல வந்தா.
சீதா, நீ இங்கதான் இருக்கியா? நான் உன்னதான் தேடிக்கிட்டு வரேன். உன்ன மாதிரி கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது. உனக்கு கஷ்டம் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஏன் ராஜு, ஏன் அப்படி சொல்ற? சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா. அது வந்து உன்னோட பாட்டி ராமலம்மா உயிரோட இல்ல, இப்பதான் இறந்துட்டாங்க. நான் உன்னை தேடிக்கிட்டு வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க உன் பாட்டி படுத்திருந்தாங்க. பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு பார்த்தேன், அவங்க எந்திருக்கல. எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீதா அங்கேயே மயங்கி விழுந்துட்டா. உடனே ராஜு பயந்து போய் சீதாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். சீதா ராமலம்மாவை பார்த்து, பாட்டி, அந்த கடவுள் உங்களை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டானா? என்னோட கஷ்டத்தை இதுக்கப்புறம் நான் யாருகிட்ட சொல்லி அழுவுறது பாட்டி? அப்படி சொல்லிக்கிட்டு பாட்டிய பார்த்து அழுந்துகிட்டு இருந்தா. இப்படி அவ அனாதையாயிட்டா. பாட்டி செத்ததுனால 2 நாளா ஆடுங்களை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போல. பாவம் ஆட்டுக்குட்டிங்க பசியில கத்திக்கிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் அதுங்களை மேய்க்கிறதுக்கு கூட்டிட்டு போனா. இப்படி ஆடு மேய்க்க போன இடத்துல சீதாவுக்கு தாகமா இருந்தது. பாவம் மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு அழுந்துகிட்டு இருந்தா. சீதாவை பார்த்து கவலையோட மாங்காய் மரம் இப்படி சொல்லிச்சு, சீதா, எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? ஆமா, என்ன நடந்துச்சு? நீ அழுவாத. உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காத, நான் இருக்கேன். உனக்கு நான் எப்பவுமே தண்ணி ஊத்துவேன். வெயில் காலம் வந்ததுனால எல்லா பக்கமும் தண்ணிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கே தாகமா இருக்கு. அதனாலதான் நான் உனக்கு தண்ணி ஊத்த முடியல. என்னோட பாட்டி கூட செத்துட்டாங்க. எனக்குன்னு இப்ப யாருமே இல்ல. அதான் அதை நினைக்க நினைக்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தண்ணி ஊத்தலைன்னா நீயும் என்னை விட்டுட்டு செத்து போயிடுவ. அதுக்கப்புறம் எனக்குன்னு என் கூட யாருமே இல்ல. அதனாலதான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நான் உங்ககிட்டயே என்னோட உயிரை விட்டுறலான்னு முடிவு பண்ணிருக்கேன். என்ன சின்ன வயசுல இருந்து இவ்வளோ பெருசாக்கி என்ன வளர்த்து விட்டுருக்கேன். நான் உன்னை என் மரத்துக்கிட்ட சாக விட்டுருவேனா? உனக்காக சின்ன உதவிய கூட நான் செய்ய மாட்டேனா? உனக்காக நான் ஒரு உதவி செய்ய போறேன். அது என்ன அப்படின்னா, என் மரத்துக்கடியில இருக்கிற மண்ணை எடுத்தா அந்த மண்ணுக்கடியில என்னோட வேரு இருக்கு. அந்த வேருகிட்ட தண்ணி வரும். அந்த வேரை வெளியே எடு. அந்த தண்ணிய நீ குடிச்சு உன்னோட தாகத்தை தீர்த்துக்கோ. அது என்ன, உன்னோட வேர்ல இருந்து தண்ணி எப்படி வரும்? எனக்கு அதிசயமா இருக்கு. சீதா, நான் ஒரு அதிசயமான மரம்.
அதனால நான் சொன்னது செய். ஆனா ஒரு கண்டிஷன். இந்த மரம் வேருல இருந்து தண்ணி எடுத்து உனக்கு எப்பெல்லாம் தண்ணி வேணுமோ அப்ப நீ மட்டும்தான் குடிக்க முடியும். இந்த விஷயத்த பத்தி மத்தவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கு தண்ணி கொடுத்தனா உடனுக்குடனே நீ செத்து போயிடுவ. உன்னை சின்ன வயசுல இருந்து நான் வளர்த்து ஆளாக்குனதுக்கு நீ இன்னைக்கு உன்னோட விஸ்வாசத்தை எனக்கு காட்டிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கு நான் எப்படி துரோகம் பண்ணுவேன் அப்படின்னு அந்த வேருல இருந்து தண்ணிய குடிச்சா. இப்படி சீதா தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் அந்த வழியில ஒரு வயசானவரு வந்தாரு. அவரு தண்ணிக்காக ரொம்ப தாகத்துல கஷ்டப்பட்டாரு. பாருமா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, எனக்கு கொஞ்சோண்டு தண்ணி குடுமா. ஊருக்குள்ள யார கேட்டாலும் எனக்கு தண்ணியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு பேரன் பேத்திங்க 2 பேரு இருக்காங்க. அவங்கள பாத்துக்கிறதுக்கு என்ன தவிர யாருமே இல்ல. எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ரொம்ப தூரத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது? இந்த வேருல இருந்து தண்ணி எடுத்து இந்த தாத்தாவுக்கு கொடுத்தா அப்புறம் நான் செத்து போயிடுவேனே. பரவாயில்ல, அவருக்கு தண்ணிய கொடுக்கறேன். அவரோட பேரன் பேத்தி அவரு பார்க்கணும்ல. நான் செத்தா கூட பரவாயில்ல, இந்த தாத்தாவுக்கு தண்ணி கொடுக்கறேன். இந்த மரமும் வளர்ந்து பெருசாயிடுச்சு, இதுக்கப்புறம் எனக்கு என்ன கவலை அப்படின்னு அந்த வேர்ல இருந்து தண்ணியை எடுத்து அந்த தாத்தாவுக்கு கொடுத்தா. தாத்தாவும் ஒரு பானையில தண்ணி எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. மரமே, என்னோட உயிரை நான் இங்கே விடுறேன். உனக்கு கொடுத்த வாக்க நான் மீறிட்டேன். நான் உனக்கு கொடுத்த வாக்க மீறினதுனால என்னோட உயிர் இந்த நிமிஷமே இந்த இடத்துலயே போயிட்டோம். இருந்தாலும் எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஏன்னா என்னால ஒரு உயிர் காப்பாத்தப்பட்டுச்சு. சீதா, உயிருக்கு உயிர் கொடுத்து உன்ன மாதிரி ஜனங்களை காப்பாத்துற ஒரு பொண்ணை இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. இப்படி இருக்கிற நீ செத்து போனா நான் என்ன ஆகுறது? உன்ன மாதிரி யாருமே என்ன பாத்துக்க மாட்டாங்க. இந்த தண்ணிய வேற உங்களுக்கு கொடுத்தா நீ செத்துருவேன்னு நான் பொய் சொன்னேன். உள்ளுக்குள்ள நீ எவ்வளவு நல்லவ, உனக்குள்ள எவ்வளவு உதவி செய்யற குணம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நான் இந்த மாதிரி ஒரு பொய்ய சொன்னேன். இந்த தண்ணி மத்தவங்க குடிச்சா உன்னோட உயிர் போயிடும், நீ செத்துருவ அப்படின்னு அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சிருந்தாலும் நீ மீறி அவங்களுக்கு உதவி செஞ்ச. கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு நீ உதவி செஞ்சிருக்க. ஆமா, எங்க பாட்டி கூட அதை தான் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம கஷ்டத்திலேயே இருந்தா கூட மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லிருக்காங்க. நான் செஞ்சது என்ன தப்பு? அந்த அப்பா அம்மா இல்லாத பசங்களை தாத்தா தான் வளர்த்துக்கிட்டு இருக்காரு.
அந்த தாத்தாவே செத்து போயிட்டா அந்த பசங்களை யாரு காப்பாத்துவா? அதுக்குதான் என்னால முடிஞ்ச உதவிய நான் செஞ்சேன். இந்த மாதிரி ஒரு நல்ல குணம் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. நான் உனக்கு நல்லதே செய்யறேன். அதனால என் மரம் இருக்கிற கொஞ்ச தூரத்துல ஒரு பள்ளத்தை நோண்டு. என் வேரு அவ்வளோ நீள ஆழமா போயிருக்கு. அதுல இருந்து உனக்கு தண்ணி வரும். அந்த வேருல இருந்து இந்த வெயில் காலத்துல இந்த ஊரு ஜனங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கிடைக்கும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே சீதா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த ஊரு ஜனங்களை வர சொல்லி அங்க பெரிய பள்ளத்தை நோண்டுனா. அந்த பள்ளத்துல அந்த வேர் மூலியமா ஊரு ஜனங்களுக்கு தண்ணிக்கு எந்த குறைச்சலும் இல்லாத மாதிரி நிறைய தண்ணி வந்தது. இப்படி அந்த ஊரு ஜனங்க அங்கிருந்து தான் தண்ணிய கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த மரத்துக்கு கையெடுத்து கும்பிட்டாங்க. சீதா செஞ்ச உதவிய பார்த்து ஊரு ஜனங்க சீதாவையும் கையெடுத்து கும்பிட்டாங்க. இப்படி அந்த மாங்காய் மரம் அந்த ஊரு ஜனங்களுக்கு நிறைய பழங்களை கூட கொடுத்துச்சு. இப்படி சீதாவும் அந்த மாங்காய் மரமும் ஊரு ஜனங்களுக்கு உதவியா இருந்தாங்க.